விஜய் தொலைக்காட்சியில் super singer senior season லெவனில் எல்லாருமே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம், எந்த கண்டெஸ்டன்ஸ்குள்ளேயும் பொறாமை இல்லை. எந்த கண்டெஸ்டன்ட் ஜெயித்தாலும் மற்ற கண்டெஸ்டன்ஸ் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி கொண்டாடுறாங்க. இது வந்து ஏதாவது கொஞ்சமாவது அந்த முகத்தில் தெரியும்ல, ஆனால் அது கூட தெரியலையே, இது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது நிறைய ரசிகர்கள் கிட்ட. ஸோ இதை வந்து ஓப்பனாகவே ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு இன்டர்வியூவர் வந்து கேட்குறாங்க ஃபைனலிஸ்ட் கிட்ட, இதில் நிஜமாலுமே உங்களுக்கு அந்த போட்டி பொறாமை இல்லையா, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உள்குத்து இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதற்கு அந்த ஃபைனலிஸ்ட் வந்து சொல்கிறாங்க, சேச்சா அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எங்களுக்குள்ள நிஜமாலுமே பொறாமை வந்து கிடையாது. நான் எங்களுக்குள்ளன்னு இல்லை, மொத்தம் அந்த இருபத்தி நாலு கண்டெஸ்டன்ஸ்குள்ளேயும் எங்களுக்குள்ள பொறாமை கிடையாது. நல்லா பாடினாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவோம், ஐ இவங்களும் நல்லா பாடிட்டாங்களே அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம்தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி பழகிட்டோம், அதனால் எங்களுக்குள்ளே அந்த பொறாமை இருக்காது. அதே போல் யாராவது ஏதாவது தப்பு பண்ணாலும் அந்த தப்பையும் நாங்கள் தட்டி கேட்போம், ஏன் இந்த மாதிரி பண்ண, எதனால் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நல்லாவே வந்து திட்டுவோம், நல்லாவே கேட்போம். ஸோ அதுதான், நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்கிறதால எங்களுக்குள்ளே நிஜமாலுமே அந்த ஒரு ஜெலஸ் பொறாமை வந்து கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.